உங்களோட ஒவ்வொரு விவசாய நிலங்கள்லையும் என்ன இருக்கும்? கண்டிப்பாக கிணறு இருக்கும், போர்வெல் இருக்கும். இதில் வந்து நம்மளால் தண்ணியை சேமிக்க முடியுமா? கண்டிப்பாக நம்மளால் பண்ண முடியும். இது வந்து நம்ம சொல்கிறது எல்லாமே சர்ஃபேஸ் லெவல் ஸ்டோரேஜ் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அதாவது தரையோட மேற்பகுதியில் மட்டும் நம்ம வந்து ஸ்டோர் பண்ணுறோம். அடுத்த லெவல் நீங்கள் போயிட்டீங்க அப்படின்னா தரைக்கு கீழே வந்து பண்ணுறது, கிணறுலையோ போர்வெல்லையோ பண்ணுறது என்னாவும் தரைக்கு அடியில் நம்ம கொண்டு போய் ஸ்டோர் பண்ணுறோம். உதாரணத்துக்கு இப்போ நீங்கள் உங்களோட விவசாய நிலங்களில் எங்கே வந்து அந்த கிணறு இருக்குதோ கிணறை சுற்றிலையும் வந்து ஒரு மினிமம் ஒரு ரெண்டு மீட்ரு அளவுக்கு அகலத்துக்கு ஒரு ஒன்றரை மீட்ரு ஆழத்துக்கு என்ன பண்ணுங்கள், சுற்றிலும் ஒரு பெரிய ட்ரென்ச்சை வந்து நீங்கள் வந்து கட் பண்ணுங்கள். பண்ணிவிட்டு அதை ஃபுல்லாகவே பெரிய பெரிய போல்டர்ஸு, ஜல்லி, குவாட்ஸ்ன்னு சொல்லக்கூடிய அந்த கூழாங்கல் இந்த மாதிரி வந்து ஒரு லேயர் பை லேயராக போட்டு இதை சுற்றிலும் நீங்கள் ரெடி பண்ணிட்டீங்கன்னா மழை தண்ணி பெய்கிறப்ப அந்த தண்ணி வந்து அந்த இதுக்கு கிணறுக்கு வர்ற மாதிரி அமைப்பை வந்து நீங்கள் வந்து ரெடி பண்ணியிருக்கணும். அந்த மழை தண்ணியெல்லாம் கலெக்ட் ஆகி அந்த கிணத்துல வந்து ஸ்டோரேஜ் ஆகும். அந்த இடத்துல உள்ளே என்ட்ராகிற இடத்துல ஒரு ஃபில்ட்ரேஷன் பைப் மட்டும் உள்ளே வச்சுருங்க. ஒரு ஃபோர் இன்ச் பிவிசி பைப்பை வச்சுட்டு உள்ளே வந்து அந்த என்னென்னா வர செடிமெண்ட்ஸ் எல்லாம் அடிச்சுக்கிட்டு வரும். அது வந்து உள்ளே போகாமல் இருக்கிறதுக்காக ஒரு ஃபில்ட்ரு வச்சுட்டிங்கன்னா அதுக்கப்புறம் தண்ணி மட்டும் உள்ளுக்கு வந்து போகிற மாதிரி பண்ணிட்டீங்கன்னா இது போய் என்ன பண்ணும், அதோட அந்த ட்ரென்ச்சஸில் எல்லாத்துலேயும் விழுந்து ஆட்டோமேட்டிக்காக உங்களோட கிணறுக்குள்ளார வந்து இந்த வாட்டர் வந்து ஸ்டோரேஜ் ஆக ஆரம்பிக்கும். இது ஈவன் வந்து நீங்கள் ஒரு ட்ரையான கிணற கூட வந்து இதை வந்து ரீசார்ஜ் பண்ண முடியும். இந்த மாதிரி நீங்கள் வந்து ரெயின் வாட்டர் ஹார்வெஸ்டிங் பண்ணீங்க அப்படின்னா. ஸோ அப்போ ஆட்டோமேட்டிக்காக அந்த வெளியில் டேரெக்டாக நீங்கள் கிணத்துக்குள்ளே விடாமல் இந்த மாதிரி ஃபில்ட்ரு பண்ணி விட்றப்ப கரெக்டான வாட்டர் வந்து ஃபில்ட்ரு ஆகி உங்களோட கிணறுல போய் ஸ்டோரேஜ் ஆகும். இது ஒரு முறை இந்த மாதிரி பண்ணலாம். அடுத்தது இதுக்கு இது என்னென்னா இதில் ஒரு குறிப்பிட்ட கொள்ளளவு மட்டும்தான் நம்மளால் ஸ்டோர் பண்ண முடியும். கிணத்துல அந்த எவ்வளோ வால்யூம் பிடிக்குதோ அவ்வளோ வாட்டர் தான் நம்மளுக்கு வந்து ஸ்டோர் ஆகும்.